ஒரு பரிசுத்தவானாகிய விசுவாசியின் ஆத்துமாவானது உடம்பை விட்டு வெளியேறும் உடனேயே தேவனுடைய பக்கத்தில் செல்கிறது. ஆனால் அது தனியாக அல்ல, தேவ தூதர்களால் அழைத்து கொண்டு போகப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, பைபிள் அடிப்படையில் மரணத்திற்கு பின் தேவ தூதர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்காக வருகிறார்கள்? விசுவாசிகள், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களை தேவ தூதர்கள் ஆபிரகாம் மடி என்று சொல்லக்கூடிய பரதேசத்திற்கு தேவனுடைய பக்கத்திலே அழைத்து கொண்டு போகிறார்கள். ஆனால் இயேசுவை மறுத்தவர்களின் நிலைமை என்ன? அவர்களுடைய ஆன்மா தனியாக வேதனை நிரம்பிய இடத்திற்கு செல்கிறது. அந்த ஆத்துமாவை கொண்டு செல்வதற்கு யாரும் வருவதும் இல்லை. அங்கே எந்த ஒரு அமைதியும் இல்லை. நாம் மரிக்கும் போது யார் வருகிறார்கள் என்பதனை தீர்மானிப்பது இப்போது நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை பொறுத்தே அமைகிறது. இன்றே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். மரணம் அடையும் போது தேவ தூதர்கள் நம்மை எதிர்நோக்கி வரட்டும். தேவ பிள்ளைகளே, கழிந்த வீடியோவிலே சாலமோன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரவேல் தேச